மூணு நாலு அஞ்சு ஆறு கட்டு நம்ம வண்டி தானு ஒரு தடவை பார்த்துக்குறோம் எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சு பெரிய சிக்கல் ஆகி போகுது ஆ தாம்பரம் போகாதப்பா என்ன அடி ஏம்மா பாரதி என்னம்மா ஓன் கல்யாணத்தை நீயே நிப்பாட்டிட்ட உனக்கு எடுத்து ரெண்டு தங்கச்சிருக்கா இல்லையா அது வாழ்க்கையும் பார்க்கணுமா இல்லையா உங்களுக்கு தான் நடந்ததெல்லாம் தெரியுமே நீங்களும் இப்படி பேசினா எப்படின்னு தெரியுதுமா எனக்கு அதுக்காண்டி இப்படி கல்யாணம் பண்ணாமையே இருக்க போறியா வயசும் போய்கிட்டே இருக்கா இல்லையா புரிஞ்சுக்கா ஆனந்த் நீ தொங்கிக்குதான் போற தான் வார ஆனா வேலை கிடைச்ச பாடல இப்படியே வாழ்க்கையோட விளிம்புலேயே அப்படிப்பா சீக்கிரம் மேல ஏறி வா வந்துருவ கண்டிப்பா வந்துடுவோம் ஏறி வாயா ஏறி என் வாய பார்த்தா ஏறி வாய் மாதிரியா இருக்கு நீதான் தவளை நாய் வாயன் குரங்கு வாயன் பன்னி வாயும் ஒரே வாய் தெரியுது படில ஏறி வாயம் சொன்னா என்னடா நீ

என்னடா அப்பா தூக்கி போட்டு கோவமா சாரிப்பா நாளைக்கு உனக்கு எச்ச ரெண்டு முட்டை வாங்கி தரேன் என்ன என்ன அதுக்கிட்ட போய் பேசி வார்த்தை நடத்திகிட்டு இருக்கா வாடா ராஜா அப்பா சொன்ன கற வந்துடா என்ன அப்பே மேண்டேண்ட்டடா எடுத்து உள்ளே விடாங்கற கொண்ணுடா ஏறி

பாடியை இறக்கணும் கால் டாக்ஸியில் ஏற்றணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தலை போடணும் மூணாவது நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் அதனாலாம் நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரியும் சூறாக்கி இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது போற வேலை குப்பத்தில் போட்டு போயிட்டு டேய் குப்பத்தொட்டில சந்தேகப்பட்டு போலீஸுக்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்துருவாங்கப்பா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து கூப்பிட தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பளம் காத்து கூட ஒரு ஐநூறுவா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயாப்பா

இப்படி மசா மசன்னு போயிட்டு தான் நாங்க எப்போ ஊருக்கு போய் சேர்றது ஏய் கண்டே டைம் கொஞ்சம் வேகமா தான் அழுதி வைக்க சொல்லுதே எந்த ஊர் யா நீ கஞ்சம்பட்டி இங்க எங்க வந்த ஆ என் குழந்தை சடங்குக்கு வந்திருக்கோம் இது யாரு என் பொண்டாட்டி கொஞ்சம் அனுப்புறியா ஏங்கட்ட இல்லையா அங்க உட்கார வைக்கிற கால கேட்டேன் வண்டி ஸ்லோவா போறதுக்கு ஏன் பொண்டாட்டி அங்க போய் உட்கார்றதுக்கு என்ன சம்பந்தம் அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு அப்படிங்கற ஏய் நைன் தாரா போய் உட்கார்ல போல பாத்துறோம் டிரைவர் பார்க்குற மாதிரி உட்கார்தா

தம்பி என்ன பண்ண போற கீழே குதிக்க போறேன் ஆமா அதுக்கே உட்கார்ந்து இருக்க நின்னு குதிக்க பயமா இருக்கு அதனால நான் உட்கார்ந்து குதிக்க போறேன் அட நன்னாரி பயல இவ்வளவு உயரம் ஏறி வந்தது பயமா இல்ல இங்க வந்து நிக்கிறதுக்கு பயமா இருக்கா இவ்வளவு பயம் இருக்கவே ஏன்டா குதிக்கிற ஆமா உனக்கு என்ன பிரச்சனை என் காதல் பயில போச்சு என்ன பரிச்சையில பயில மாதிரி சொல்ற விவரமா சொல்லுப்பா அது வந்து நான் ஒரு பொண்ணு ஆறு மாசமா காதலிச்சேன்னு அவனா திடீர்னு ஒரு நாள் அவன் புருஷன் கூட ஓடி போயிட்டானே